சென்னை அடுத்த வண்டலூரில் ரயில் மோதியதில் கைக்குழந்தையின் தாய் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். ஐடி கம்பெனியில் பணியை முடித்துவிட்டு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க வீடு திரும்பிய போது இந்த சம்பவம் ஏற்பட்டுள்ளது. சென்னை அடுத்த வண்டலூர் ரயில் நிலையம் அருகே தண்டவாளத்தில் பெண் சடலம் இருப்பதாக தாம்பரம் இருப்புப்பாதை போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தினர். அதில் உயிரிழந்த நபர் வண்டலூர் சிங்காரத்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான பூர்ணிமா என்பதும், பிஇ பட்டதாரியான இவர் பெருங்களத்தூர் பகுதியில் உள்ள ஐடி கம்பெனியில் பணிபுரிந்து வந்ததும், இவருக்கு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணமான நிலையில் ஆறு மாத ஆண் கைக்குழந்தை இருப்பதும் தெரியவந்துள்ளது. மேலும் நேற்று வீட்டில் உள்ள குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதற்காக வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது வண்டலூர் அருகே ரயில் தண்டவாளத்தை கடக்க முயன்றபோது அவ்வழியாக வந்த மின்சார ரயில் மோதி உயிரிழந்தது தெரியவந்துள்ளது. இதனால் குடும்பத்தினர் உள்ளிட்ட அப்பகுதியினர் சோகத்தில் மூழ்கியுள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.